ஈஸியான 1 minute chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி நீங்கள் கார தோசைக்கு ஸ்ப்ரெட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா 1 ஸ்பூன் சீரகம், 2 காஞ்ச மிளகா, இல்லைன்னா நான் காஷ்மீரி சில்லி கூட போடலாம், நான் காரம் கொடுக்கும். 4 பூண்டு, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி. இப்போ எல்லாத்தையும் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா திக் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு வாட்டமாக இருக்கும். இப்போ வந்து அரைச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு 1 ஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டுத்தை போட்டு நல்லா பொரிச்சு வரட்டும். இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சட்னி வேணும்னு நினச்சிங்களா இன்னும் நிறையா தனியாக ஆட் பண்ணிக்கலாம். நான் திக்காக பண்ணுறேன், ஏன்னா கார தோசைக்கு ஸ்ப்ரெட் பண்ண வாட்டமாக இருக்கட்டும் தான். இந்த சட்னி சப்பாத்தி, பரோட்டா கூட சுட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் கார தோசை கடலில் வைக்கிற மசாலா ஸ்டஃபிங் மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் திரிஞ்சு வந்தாச்சு. இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஏதாவது தோசையை ஸ்டஃப் பண்ணுறேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன் ஈவனாக. நான் இந்த 1 minute chutney 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணியிருக்கேன். நீங்கள் நிறைய பேருக்கு பண்ணுறதா இருந்தால் இன்க்ரீடியன்ஸை இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் காரத்தை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் ஒரு மிளகா கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. கார தோசை ஸ்ப்ரெட்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.